இப்போ 31வது பாடம், சரிங்களா? சாப்பிடாமல் வாழும் அதிசய மனிதர், தினத்தந்தி 2007 வந்தது. 11/3/2007. பிரியாணி சாப்பிடுறீர்களா? வேண்டாம். கொஞ்சம் அல்வா சாப்பிடுறீர்களா? அதுவும் வேண்டாம். சரி, அதுவும் வேண்டாம் என்று சொல்லும் ஹீரரத்ன மனேக் உணவு சாப்பிடுவதில்லை. அது பல ஆண்டுகளாக, 12 ஆண்டுகளாக, அப்போ தேதியில் வந்தது. 12 ஆண்டுகளாக 4000 நாட்களுக்கு மேலாக அவர் எதுவுமே சாப்பிடுவதில்லை. எனக்கு சிறிதளவு சூரிய மின்சாரம் மட்டும் சூரிய சக்தி இருந்தால் போதுமானது, அதுதான் நான் அன்றாட உணவு என்று சொல்கிறார் இந்த அதிசய மனிதர். 1995ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி நான் கடைசியாக சாப்பிட்டேன். சரியான சாப்பாடு அன்றோடு சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். இப்போது எனக்கு சாப்பாடு தேவையில்லை. தண்ணீர் இளநீர் குடிப்பேன், காபி டீ பருகுவேன், அவ்வளவுதான் என்கிறார் வெகு இயல்பாக. தண்ணீர் குடிப்பேன், எப்பாவது காபி டீ குடிப்பேன், அதை தவிர எனக்கு எந்த உணவும் இல்லைன்ட்டார். சரியா? மனோக் இப்போது பூர்ண ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். இவர் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறார். 12 வருடங்களாக முன்பு வரை இவருக்கு சாப்பிடுவதென்றால் கொண்டாட்டம்தான். மனைவி விமலா நிறைய உணவுகள் பரிமாறுவார். அதையும் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாராம். ரசகுல்லாவும் ஜிலேபி இவருக்கு ரொம்ப பிடிக்குமானது. ஒரே நேரத்தில் 1 கிலோ ஸ்வீட்டை கூட சாப்பிடுவார் என்றார் விமலா. நிறைய சாப்பிட்டு கொண்டிருந்தவர் திடீரென முழுமையாக உணவை விலக்கியது ஏன்? நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்திருக்கிறேன். 100 வருடத்திற்கு முன்பு என் குடும்பம் குஜராத்திலிருந்து கோழிக்கோட்டிற்கு வந்தது. படித்த பிறகு வேலை பார்ப்பதை விட எனக்கு தொழில் செய்வதை பிடித்தது. 1962இல் தொழில் ரீதியாக பாண்டிச்சேரிக்கு சென்றேன். அங்கிருந்து அன்னையை சந்தித்தேன். அவர் பழைய காலத்தில் நிறைய பேர் சூரியனை மட்டும் நம்பி எந்த உணவை சாப்பிட்டா வாழ்ந்தனர். உன்னாலும் அது முடியும் என்று நான் நம்புகிறேன் என்றார். அதன் பின் அதை பற்றிய விஷயங்களை எல்லாம் புராணங்கள் இதிகாசங்கள் தேடத் தொடங்கினேன். நிறைய தகவல் எனக்கு கிடைத்தன. நிறைய தகவல் எனக்கு கிடைத்தன என்று அவர் சொல்கிறார். சரியா? தொழில் ரீதியாக நான் பாண்டிச்சேரிக்கு சென்றேன். அங்கிருந்து அன்னையை சந்தித்தேன். அவர் பழைய காலத்தில் நிறைய நிறைய பேர் சூரியனை மட்டும் நம்பி, வாழுகின்ற சக்தியை பெற்றவங்க. சரிங்களா? எந்த உணவும் சாப்பிடாமல் வாழ்ந்தவர். உண்ணாமல் அது முடியும் என்று நான் நிரூபிக்கிறேன் என்றார். அதன் பின்பு அவர் அதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் புராணங்கள் இதிகாசங்கள் நிறைய இருந்துக்கிட்டு இருக்கு. புராணங்கள் இதிகாசங்கள் தேடத் தொடங்கினேன். நிறைய தகவல் எனக்கு கிடைத்தன. சூரியனை பார்த்து கொண்டே இருந்தால் பசி வராது என்பதையும் மனதுக்கும் உடலுக்கும் நல்ல மனதுக்கும் உடலுக்கும் என்னது
பாப்பா மீன் இருக்கானே.
அதன் பின் அதை பற்றி விஷயங்கள் எல்லாம் புராணங்கள் இதிகாசங்கள் தேடத் தொடங்கினேன்.
ஏய், இருக்கு பாரு மீன்.
நிறைய தகவல் எனக்கு
அது மீன் இல்ல, ஸ்ரீநிதி.
கிடைத்தன. சூரியனை பார்த்து கொண்டே இருந்தால் பசி வராது என்பதையும் மனதுக்கும் உடலுக்கும் நல்ல சுகம் கிடைக்கும் என்பதையும் நான் உணர்ந்தேன்.
அது கொசு முட்டை.
அமெரிக்கர்கள் சூரிய குளியல் மூலம் ஆரோக்கியம் பெற்று வருவதையும் அறிந்தேன்.
வந்து மீன் வராது, கொசு.
அதனால் நாமும் சூரிய சக்தியை பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்தேன் என்றார் மேனக்.
ஏய் பாம்பு எங்க? ஏய் அங்க நவுரு போ.
முதலில் இவர் மனைவி விமலாவிடம் சென்று நான் சாப்பிட மாட்டேன் என்று கூறியிருக்கிறார். சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்கார், கூறியிருக்கார். மனைவி பயந்து போய் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். உடனே மேனக்கை மிரட்டத் தொடங்கியுள்ளார். நான் இங்கே உண்ணாவிரதம் இருக்க நீ சம்மதிக்க விட்டு நான் ஹரித்துவார் போய் அங்கு உள்ள விரதம் இருப்பேன் என்றிருக்கிறார். கண்காணாத ஊரில் பட்டினி கிடப்பதை விட இங்கே நாம் கண்முன்னே சாப்பிடாமல் இருக்கட்டும் என்று விமலா விட்டுவிட்டார். முதலில் 211 நாட்கள் கோழிக்கோட்டில் உண்ணாவிரதம் இருந்தார். பின்பு அகமதாபாத்தில் 411 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். பல்வேறு டாக்டர்கள் கண்காணிப்பில் இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். அந்த காலத்தில் அவர் மனைவி கூட 3 மாதத்திற்கு ஒரு முறை தான் சந்தித்தார். அதுவும் மனைவியால் அவரை 1 மணி நேரம் மட்டுமே சந்திக்க முடியும். அப்போது அவருடைய பசியற்ற பயணம் தொடர்ந்தது. பசியற்ற பயணம் வெகு காலம் இவர் உண்ணாமலே இருந்ததால் இவர் அபூர்வ மனிதராக சர்வதேச பல்கலைக்கழகங்கள் அங்கீகரித்தன. அமெரிக்காவில் உள்ள உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் இவரை அழைத்தன. நரம்பியல், மனோதத்துவம், யோகம், ஆயுர்வேதம், அக்குபஞ்சர் போன்ற பல்வேறு துறை பிரபலங்கள் இவரை ஆராய்ந்தனர். விண்வெளிக்கு ஆட்களை அனுப்பும்போது அங்கு அவர்களுக்கு உணவு தருவதும் இயற்கை கழிவுகளை வெளியேற்றுவதும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மேனக் போல சூரிய சக்தியை உணவாக்கினால் விண்வெளிக்கு சென்ற ஆட்கள் தங்குவது எளிதான காரியம் ஆகிவிடும். அதனால் தான் நாசா விண்வெளி ஆய்வு மையம் மேனக்கை புளோரிடாவில் உள்ள கென்னடி ஸ்பேஸ் சென்டருக்கு அழைத்தது. அவர் அங்கு சென்று விண்வெளிக்கு செல்கிறவர்களுக்கு சூரிய சக்தியை உணவாக்கலாம் என்று கூறியிருக்கிறார். அவர் தெரிவித்த கருத்துக்களை பற்றி விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். அப்போ ஆய்வு செய்து வருகின்றனார்கள். ஏற்கனவே வந்துருச்சு, நான் தமிழில் கொடுக்குறேன். நான் சாப்பிடாமல் இருப்பது போல நீங்களும் அனைவரும் சாப்பிடாமல் இருக்கலாம். சிறிது நேரம் சூரியனை பார்த்து கொண்டே எல்லோரும் முடியும் தானே. சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அது 6 மாதத்துக்கு சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் 6 மாதத்திற்கு மேல் சூரிய கதிர்களை பார்க்க வேண்டாம் என்று மேனக் சொல்லுகிறார். இவர் மனைவி மேலே 6 மாதம் சூரியனை பார்த்துவிட்டு எனக்கு சாப்பாடு வேணும் என்று கூறி சமையல் அறை பக்கம் திரும்பி விட்டார். அதனால் விமலாவுக்கு பசி இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு 70 வயது. அப்போ பசியை கடக்க முடியும் தான் அர்த்தம். பசி இல்லைன்னா ஆரோக்கியம், பசிங்கிறது ஒரு வகையான உணர்வு, அது ஒட்டுக்குடல் மாதிரி, வேறு ஒன்றும் இல்லை. அதனால சாப்பிடுவதும் சுத்தப்படுத்துறது தான் நமக்கு வேலை. அப்போ தொடர்ந்து சுத்தப்படுத்துறது சாப்பாடு தேவையில்லை. சாப்பாடுங்கிறது மனிதன் கண்டுபிடிச்சது. மனிதன் கண்டுபிடிச்ச போதைப் பொருள் தான் சாப்பாடுங்கிறது. அந்த அந்த சாப்பாடு போடும் பொழுது உடம்பு மயக்கத்துக்கு போகுது, போதைக்கு போகுது. அப்போது நோய் வர்றதுன்னு தெரியறதில்ல. நோய் வர்றது தெரியாத பொழுது கடுமையான நோயை பாதிக்கப்பட்டு அசுத்தம் அடைந்து அப்புறம் தான் மரணம் வருது. அப்போ சுத்தமாக இருந்தால் மரணம் வராது அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ எப்போ மரணம் வரும்? அது வந்து விண்வெளியோடு தொடர்புடையது. அந்த மனம் எப்பொழுது விரும்புகிறதோ அப்போ உடலை விட்டு வெளியே போயிடும். மனம் 5ன்னு புரியணும். அந்த சித்தம் வந்து 5 வகையான மனம் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மனம் இல்லை, மனம் 5 என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்போ மாணவிக்கு வந்து வயது 70, வருடத்திற்கு 400 இடங்களில் சூரிய கதிர் வாழ்க்கை ரகசியம் பற்றி வகுப்புகள் நடத்துகிறார். கிட்டத்தட்ட 2 லட்சம் கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். புனேவுக்கு வகுப்பு நடத்தி கொண்டிருந்த போது இவர் பயணம் செய்த கார் விபத்தில் சிக்கியது. இவருக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. இவர் பரிசுத்த டாக்டர்கள் உணவு சாப்பிடுகிற சராசரி மனிதர்கள் இந்த மாதிரியான விபத்தில் சிக்கியிருந்தால் எலும்புகள் உடைந்திருக்கும்.
உங்களுக்கு எதுவும் ஆகவில்லை என்று ஆச்சரியப்பட்டார்களாம். இவருக்கு காய்ச்சல் போன்ற உடல்நலக் குறைவுகள் கூட வருவதில்லை. நீங்களும் சாப்பிடாமல் வாழ வேண்டுமா? மேனக் இந்த பயிற்சியை 3 மாதம் முதல் 6 மாதங்கள், 6, 9, 9 மாதம் என்று 3 கட்டங்களாக பிரிக்கிறார். மேனக் இந்த பயிற்சியை 3 மாதம், 3 மாதம், 3 முதல் 6 மாதம், 6 முதல் 9 மாதம் என்று 3 கட்டங்களாக பிரிக்கிறார். இந்த பயிற்சியும் சேர்கிறவர்கள் வாழும் காலம் வரை தினமும் 3/4 மணி நேரம் செருப்பு அணியாமல் நடக்க வேண்டும். பாதுகாப்பான நேரத்தில் சூரியனை பார்க்க வேண்டும். சூரியன் உதிப்பதற்கு பின்புள்ள 1 மணி நேரமும் சூரியன் அஸ்தமனத்திற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பும் பாதுகாப்பான நேரமாகும். கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட் போன்ற கதிர்கள் பாதிப்பு ஏற்படாத நேரம் என்று குறிப்பிடுகிறார் என்று குறிப்பிடத்தக்கது. முதல் நாள் சூரியனை 10 வினாடி பார்க்க வேண்டும். இரண்டாவது நாள் 20 வினாடி, ஒரு நாளைக்கு 10 வினாடி வீதம் அதிகரித்து கொண்டு செல்ல வேண்டும். மண்ணில் நின்று கொண்டு செருப்பணியாமல் சூரியனை பார்க்க வேண்டும். சூரியனை பார்க்கும்போது கண்களை இமைப்பதில் தப்பில்லை. ஆனால் அவ்வப்போது கண்ணாடி அணிந்திருக்கக்கூடாது, லென்ஸு பயன்படுத்தக்கூடாது என்று அவர் சொல்கிறார். 3 மாதங்கள் ஆகிவிட்டால் 15 நிமிடங்கள் சூரியனை பார்க்கலாம். இந்த சூரிய சக்தி ரெட்டினாவுக்கு பின்னால் இருக்கும். சூரிய சக்தி ரெட்டினாவுக்கு பின்னால் இருக்கும் ஹெப்போதாலமஸ் டிராக்டர் வழியாக, ஹெப்போதாலமஸ் டிரக்ட் அந்த டிராக்டர் வழியாக மூளையை உற்சாகப்படுத்துகிறது. இதை மன அழுத்தம், டென்ஷன் போன்றவை குறையும் என்று மேனக் சொல்கிறார். வாழ்க்கையில் ஏற்படும் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் சக்தியும் இதன் மூலம் கிடைத்துவிடும் என்று சொல்கிறார். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனையும் இதன் மூலம் தீர்த்து கொள்ள முடியும்னு சொல்கிறாரு. 3 மாதத்தில் இருந்து 6 மாத பயிற்சியை முடிக்கும் போது உடலில் இருக்கும் நோய்கள் சிறிது சிறிதாக குறைய தொடங்கும். 6 முதல் 9 மாத பயிற்சியை முடிக்கும் போது உணவு தேவைப்படாது, சூரிய சக்தியை போதும் என்று நிலை உருவாக்கிவிடும் என்று மேனக் கூறுகிறார். அப்போ பசித்தாகம் அடங்கி போகுது அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் விஷயமே. அப்போ பரிணாம அறிவியல் அடிப்படையில் பசி என்பது ஒரு எச்சம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? பல வருடங்களாக சாப்பிடாமல் வாழ முடியும். அப்படி வாழ்வது எப்படி சாத்தியம்? விளக்குகிறார் டாக்டர் உமா வெங்கடேஷ். இவர் சென்னை சேர்ந்த அக்குபஞ்சர் மற்றும் இயற்கை மருத்துவர். பஞ்சபூத இயக்கத்தில் தான் உலகமே இயங்குகிறது. மனிதர்களும் அதனால் தான் இயங்குகிறார்கள். பஞ்சபூதங்கள் நெருப்பு தான் சூரியன். நாம் இந்த பஞ்சபூதங்கள் ஏதாவது ஒன்றை ஆட்கொண்டால் எந்த உணவும் இன்றி நம்மால் வாழ முடியும். பிராணாயாமம் மூலம் காற்றை மட்டும் தேவைப்படும் விதத்தை எடுத்துக்கொண்டு எந்த உணவும் சாப்பிடாமல் நீண்ட காலம் வாழ்ந்த முனிவர்கள் பல உண்டு. பஞ்சபூதங்கள் காற்றையும் நெருப்பையும் சூரியனையும் ஆட்கொள்வது எளிது. அந்த வகையிலே மனக் சூரியனை உருவாக்கிக் கொள்கிறார். பஞ்சபூதங்களில் நீண்டகால பஞ்சபூதங்களில் காற்றையும் நெருப்பையும் சூரியனையும் ஆட்கொள்வது எளிது. அந்த வகையில் மனக் சூரியனை உணவாக்கிக் கொள்கிறார். இதுதான் விஷயமே. அப்போ இயற்கை வந்து சக்தி வெளியிருந்து எடுத்துக்குது. ஆக நம்ம காமா கதிரை பற்றி பேசுகிறோம், வெளிச்சத்தை பற்றி பேசுகிறோம். சரியா? இப்போ.